ராஜ்மா, சோயா, கொஞ்சம் முழு பச்சை பயிறு, இது ரெ மூணையும் மட்டும் நான் ஒரு அஞ்சு ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன். அப்புறமா கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, கொஞ்சம் அரிசி, அவங்கவுங்களுக்கு தேவை. நான் ரெண்டு பேருக்கு தேவையான ஊற வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி கொஞ்சம் போட்டால் கரகரப்பாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி போடலை, ஓகேங்களா? இது அப்புறமா இது மொத்தமாக மொ மூணு ஊற இது இது மட்டும் அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அரிசி, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு மட்டும் நான் ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். இப்படி தாங்க ஊற வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் போடுற பருப்பை வச்சு அது ஹார்டாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக வே ஊறாது இல்லைங்களா? அதுக்காக இது கொஞ்சம் அதிக நேரம் ஊற விட்டேன். இது ரெண்டும் உடனே ஒன் ஹவர் இருந்தாவே போதும். அரிசி இருக்கிறதால நான் ரெண்டு ஹவர் ஊற வச்சுருக்கேன், ஓகேங்களா? அப்புறமா இது இது நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்த பிறகு அதில் கொஞ்சம் பூண்டு, பெருங்காயம், சீரகம், காஞ்ச மிளகா இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துறேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, எண்ணெய், வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, ஓகேங்களா? இப்போ ஊற வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன். ஊறி இருக்குது அரிசி. அரிசி மட்டும் ரெண்டு ஹவர் தான், அரிசியும் பருப்பும். மீதி ராஜ்மா, சோயா எல்லாமே ஊ அஞ்சு வருஷம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. இப்போ அரைக்க போகிறேன். உப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு நான் இப்போ அரைக்க போகிறேன், ஓகேங்களா? கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். அதில் மாவு அரைச்சி எடுத்துக்கிறேன். வச்சு சீரகமும் போட்டேன். ரெண்டுமே பொரிஞ்சு கொஞ்சம் கடலை பருப்பும் ரெண்டு உளுத்தம் பருப்பும் போட்டு வதக்குறேன். இதை பாருங்கள், காஞ்ச மிளகாவும் போட்டுட்டேன். இப்போ அரிசி வச்சு பொடி வெங்காயம் பொடி சரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் போட்டாச்சு. தேங்காவும் போட்டுட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மீதி கருவேப்பிலையை பச்சையாக போடுங்க மாவுலேயே. பாருங்க, ஓகேவா? இது நல்லா வதங்கி எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு மாவு அரைச்சி வச்சுருக்கோம், ஓகேங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து அப்படியே மாவில் கொட்டிக்க வேண்டியதுதான். தோசை மாதிரி வேணால் தோசையை ஊற்றிக்கலாம், அடை மாதிரி வேணால் அடையை ஊற்றிக்கலாம். தாளித்து கொட்டினதால் இப்போ அதே தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டேன் கொஞ்சமாக. இப்போ தோசை ஊற்றுறேன் பாருங்கள். இருக்கேன் சுற்றி கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் செலவாகும் இதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா?